Hi guys, welcome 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 back. இன்றைக்கி நம்ம Free Fire பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
சரி ஓகே, பேட்டர் ராயல் போகலாம். பேட்டர் ராயல் இங்கே போனேன்.
கைஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் கொடுங்க எல்லாரும், இல்லை ரெடியாக கொடுங்க, ரெடி கொடுங்க, ரெடியை கொடுங்க, ரெடி கொடுங்க, ரெடி கொடுங்க, ரெடி கொடுங்க, ரெடி கொடுங்கப்பா யாராச்சும்.
கைஸ்
இன்னும் யார் ரெடி கொடுக்கல?
வேண்டாம்.
குடியா யோ, டக்குன்னு குடியா. எங்க கபிலேஷ் காணாம போயிட்டேன்.
ஹாய் வருது. ஹாய் கைஸ், மாமா இன்னைக்கு வந்திருக்கிறது அதே Free Fire தான். அன்னைக்கு விளையாண்டோம்ல.
கைஸ் அவன் வளரிட்டு இருக்கேன். அது முதல்ல நாங்கள் ரெக்கார்டு பண்ணவே இல்லை.
ஆமாங்க,
போடா டேய், வாடா டக்குன்னு வாடா உள்ள.
சும்மா சொல்லுங்க. வெயிட்டிங், டக்குன்னு வாங்க. ஏய் சிங்கம் கிடைக்குமா? ஏய் பஞ்ச் நதி நாய் பேய் பிசாஸ். இல்லைங்க கைஸ், நான் நான் ஒரு பெட் அனிமல் மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஏ டக்குன்னு வாடா உள்ள.
ஏய் அது
ஏ டக்குன்னு வாயாயோ. உனக்கும் என்னால் ஆக்செப்ட் கொடுக்க முடியல, ரெக்வஸ்ட்டும் கொடுக்க முடியல. சரி ஏ வாடா.
கொடுங்க.
ஆ அக்செப்ட் வந்தல உள்ள.
சரி காய்ஸ் போமா.
இப்போ நாங்கள் மூணு பேர், நாங்கள் மூணு பேர்.
காய்ஸ் நான் நரி, ஆஹா நரி கூடாது
என்னதான் பார்த்தீங்களா கழுகு? இப்போ பாருங்க என் மட்டும் ஏன் என் மட்டும் பாருங்க.
காய்ஸ்.
டீன் டிடின் டிடின் டிடின்.
கல்லுக்கு எமௌண்ட்டே இல்லை. ஏன் பாருங்க நாய் வருது. Bye bye.
ஹலோ வணக்கம் சளி, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? இப்போ பாருங்க ஏன் மட்டும் டான்ஸ் ஆட வேண்டாம்
உள்ளே போய் ரெசிஸ் டக்கு டக்குன்னு உள்ளே போ.
காய்ஸ். ஐயோ எவ்வளோ நேரம் இவ்வளோ நேரமாக லேட் ஆக்கணும்.
கைஸ் என்ன கைஸ், முப்பத்தெட்டு வந்துருச்சு, நாற்பது வந்துருச்சு.
மேட்ச்சு அத்தி ஒரு நிமிஷம் ஆக போகுது. இன்னும் மேட்சுக்குள்ளே கூப்பிட்டு போகாமல் இங்கே என்னத்தை தான் பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரில. இங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னு தெரில. வெச்சு வேஸ்ட்டு. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. வேணா பாருங்க நீங்களே. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க பாருங்க. அவ்வளோ
என்ன அப்படின்னு
ரெண்டு நாள் மேட்ச் கூப்பிடலாம்
ஏன் கைஸ் இப்போ திருப்பி இது பண்ணீங்க?
காய்ஸா.
ஏனே
அதெல்லாம் அப்படிதான்டா. இப்போ டக்குன்னு வரும் பாரு. எங்கே இப்படிதான் சொல்கிறேன், எங்கே வருது? ஒன்றுச்சுங்க. ஏ வந்து தொலை.
வாங்க வாங்க. அப்பாடி வந்துருச்சா?
ஏ வந்துருச்சு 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 வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா?
Don't get stuck in your own mind.
ஏய் யாரா? ஏய் என்னை கொடி யாராச்சும் சென்ட் பண்ணி விடுங்க. டேய், கொடி யாராச்சும் சென்ட் பண்ணி விடுங்க. நான் இறக்கிடுவேன்டா. டேய், நான் ஹை ஸ்கூல்ல இறக்கிடுவேன்டா, நல்லா லூட்டு கிடைக்கும்டாங்க.
நான் சென்ட் பண்ணி விடுறேன்.
இல்லை, அது வேற ஒருத்தையும் வச்சிருக்கான்.
இல்லை, உங்க சென்ட் பண்ணி விடுவா? வாங்க.
அது வேற ஒருத்தையும் வச்சிருக்கான் ப்ரோ. அது நம்மகிட்ட கொடி இல்லை ப்ரோ, வேற ஒருத்தையும் வச்சிருக்கான் ப்ரோ.
இப்போ
பாரு, அது ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இறக்கலாம் வச்சுக்கேன், அடிச்சு வாங்கி வந்துருச்சு அப்படின்னு.
உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவா?
என்னால் சென்ட் பண்ண முடியாதுடா அப்படின்னு. நீ ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்காருன்னு வச்சிருக்கான் பாரு, ஃபர்ஸ்ட் நம்பர்.
ஆமாம், அவன் வச்சுட்டான்.
ஆமாம், கொடி மாதிரி காமிக்குதுடா. யோ, ஹை ஸ்கூலில் இறக்கி முடியா? யோ
எங்கடா போற?
யோ, ஹை ஸ்கூல் எங்கேயா? யோ,
ஹை ஸ்கூல் எப்போயே தாண்டி போச்சு.
எப்போ தாண்டி போச்சு?
என்ன இங்கே இருக்கிற?
இங்கே இருக்கிறியா? நான் இன்னும் ஏரோப்ளேன் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
இங்கே யாருமே இல்லை. ஒரு நாலு பேர் தான் இருக்கு. ஒரு நாலு பேர் பாட்டு பாட்டு போகிறாங்க.
When it's time to drop.
ஏ, ஹை ஸ்கூலுண்டா? ஏ ஏன் ஹை ஸ்கூலுக்கு போயா?
ஹை ஸ்கூலா?
யோ, ஏ அங்கிட்ட பின்னாடி தான்டா இருக்கு ஹை ஸ்கூலு.
இன்னும் வந்துக்கிட்டே இருக்கான்.
டேய், இவனா வெத்து வேஸ்ட். எவனாச்சும் இறக்கி விடுவான் பாத்தியா? இவனுக்கெல்லாம் போய் கொடியை கொடுத்து விட்டாங்க பாரு. நானாச்சும் ஹை ஸ்கூலில் இறக்கி விட்டுருப்பேன் அழகா அழகா ஹை ஸ்கூலில் இறக்கி விட்டுருப்பேன் நான்லாம்.
ஐயோ, இங்கே மாட்டிக்கிட்டு
இங்கே பாருங்க, இங்கே பாருங்களே. அதுக்கு தான் நம்ம போய் லூட் எடுக்கலாம்.
எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, எங்களுக்கே தெரியல.
லூட்டு லூட்டு லூட்டு, என்ன லூட்டு? இதெல்லாம் பெத்து லூட்டு. நமக்கு இந்த லூட்டு தேவை இல்லை. நமக்கு இங்கே ஒரு கன்று இருக்குது. நமக்கு இந்த கன்று தான் தேவை.
எவனோ ஒன்று அடிக்கிறாங்க.
நமக்கு இந்த கன்று தான் தேவை. நமக்கு இந்த கன்று தான் தேவை. இந்த கண்ணை எடுத்துட்டு நம்ம போகலாம். இது ஜுஜுட்சு கைசன் அப்டேட். ஆமாம், நான் தான் அரசன், வடக்கன் மாதிரி பேசுவேன். சும்மா தான் பேசு, நல்லாவே இல்லை இந்த மாதிரி பேசுறதுக்கு.
எடுத்தோன்னு ஒருத்தன்
ஏய், ஏன் குலைக்கிற? ஏய், குலைக்காத, உள்ள போ.
லைஃப் நல்லா இருக்கு. எடுத்தோன்னு ஒருத்தன் செத்துட்டேன் கைஸ்.
ஏய், நீங்கள் மட்டும் சொல்றீங்களேடா, எனக்கு ஒரு ஆள் கொடுங்கடா. எனக்கு ஒன்றுமே கொடுக்க முடியல. டேய் ஏய், அவன் நான் பார்த்து வச்சேன்டா. டேய் திருட்டு நாய், ஓசியில் எடுக்கிற
நீ பத் நீ பார்த்தாலும் நான் நான் தான் சொல்ல போறேன்.
கில்ல எல்லாத்தையும் நீயும் எடுத்துக்கிற. சீப்ப என்ன வேஸ்ட்டுடா, என்ன இதில் வந்து எடுத்துட்டு இருக்கிற? டேய், அவங்கள நான் தான்டா இது பண்ணேன். எப்படியும் பூத்தாளா எடுத்துட்டு போடா. என்ன இப்படி ஆகாது? டேய், நான் இன்னும் ஒரு கில்லு கூட அடிக்கலடா. எனக்காச்சும் அஞ்சு கில்ல தாங்கடா. டேய், அது நான் தானே இது பண்ணேன். அப்புறம் இங்கிட்ட ஒருத்தனை சுடுறாங்க. இது என்ன இருக்கிறாங்க எனக்கு தெரியும்டி. இப்போ நான் சுத்தம் இப்போ என்னாச்சும் இவனை எடுத்தீங்கன்னா அடிப்பேன்.
புல்லட் இல்லை,
இல்லாட்டி இல்லாட்டி போடா. டேய், அதை நான் தானே எடுத்து, நான் தானே சுட்டேன். போய் தலைங்கடா எல்லாரும். நான் கஷ்டப்பட்டு சுடுவேன்.
புல்லட் இல்லை, எதுக்கு?
இல்லை இல்லை,
நண்பனுக்காக நீங்க ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்க.
ஹெல்ப் பண்ண மாட்டேன்டா. நண்பனுக்கெல்லாம் பண்ணோம்னு வச்சுக்கோவே, எனக்கு ஒரு கிலோ கூட தர மாட்டாங்க. அதுவும் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கிலோ கூட தரவே மாட்டாங்க எனக்கெல்லாம்.
நான் உங்களுக்கு எத்தனை ஹெல்ப் பண்ண, உங்களுக்கு எத்தனை ஹெல்ப் பண்ணியிருக்கேனே.
நீ ஹெல்ப்பே பண்ண வேணாம்ப்பா சாமி.
உங்களுக்கு சொல்கிறேனே, நான் சொல்லுவேன்.
உன்னை எங்கே ஒருத்தன் சொல்லுவாங்க, உன்னை ஒருத்தன் கூட சொல்லவே இல்லை. ஏய் ஏன்டா என்ன சொல்கிறாங்க? நான் என்ன சொல்கிறது, கடுப்பில் பறக்கிறேன். வந்து சுட்டுட்டு இருக்காங்க. ஏய் நாக்காய் தொலைஞ்சிட்டேன்டா. டேய் டேய் வந்தேன்னா செத்துருவாடி. ஏய் நான் நாக்காயிட்டேன்டா, வாங்கடா டேய். எவனும் வர மாட்டாங்க. உதவி பண்ணலாட்டி எவனும் வர மாட்டாங்க. வரலாட்டி போட்டேன், ஏன்னா தேவையே இல்லை.
யாரு கேட்க? யாரு எங்கனே இருக்கீங்க
உனாச்சும் வந்து தொலைகிறாங்கன்னு பாரு. மேப்பில் பாரு. வந்துட்டேன். அவன் என்ன முடிக்க போறியான்? இந்த முடிச்சிட்டேன்ல. இந்த அவ்வளோதே, அவ்வளோத்தேன் அவுட்டு. ரிவைவ் மீடா. நானே ரிவைவ் ஆகி வருவேன்டா.
கைஸ்? என்னைய முடிச்சிட்டாங்க கைஸ்.
நான் இப்படிலாம் போனால் எப்படி அவுட் ஆக மாட்டேன், எல்லாத்தையும் கொண்டுருவேனே நான். பரவாயில்ல, நான் இப்போ ரிவைவ் ஆகிட்டே வருவேன்டா.
எங்களுக்கு ஹெல்த் இல்லை கைஸ். யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்கயா
நான் பாரு, நான் ரிவைவ் ஆகிட்டு வருவேன் பாரு. ரெண்டு ஒன்று.
கைஸ். எப்படி கைஸ் என்ன
ரிவைவ் ரிவைவ் பண்ணுங்கடா எவனாச்சு. ஏ சோலோ டேரா போடுங்க ஐயா. யோ சோலோ டேரா போடியா ஐயோ.
போச்சு என்ன சாப்பிட்டேன்
எவனுமே அந்த சோலோ டேரா போட மாட்டாங்க.
கைஸ்? எனக்கும் போட மாட்டேங்கிறாங்க.
இதெல்லாம் என்னத்துக்கு தான் இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் சோலோ டேரே போட தேவை.
இதே மீ
ஏ சோலோ டேரோ போட்டு தொலை, சோலோ டேரோ போட்டு தொலை. Help me, help me. ஐயோ நான் பாலோ மீன் போட்டுட்டு இருக்கேனே. சரி ஏ அப்படிதான் சோலோ டேரோ நீ இப்போ போட போகிற. சோலோ போட்டுரு, சோலோ போட்டார போட்டுரு ப்ளீஸ்.
கன் மட்டும் எடுக்கலையடா.
சோலோ டேரோ மட்டும் போட்டுரு. அப்பாடா சோலோ டேரோ போட்டிருக்கேன். வந்திருப்பான்டா இந்நேரத்துக்கு. நீ நீ எங்கடா இருக்கேன்னு தெரியல. எங்கே இருந்தாலும் செத்தேன். நான் முதல்ல போய் ரூட் எடுத்துக்கிறேன். வீட்டுலாம் போடுன்னு முடியாது. நீனும் வரலையா? இல்லை, நான் இறங்கி போய் போட்டு வரேன். நான் போய் போடுறேன் உனக்காக. ஆஹா,
நீங்க தானே நான் போய் போடுங்க.
இந்த கண்ணை கொடுத்தேன் எப்படி சொல்ல சொல்லுங்கடா. இன்னும் என்ன கண்ணு
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
ஹெட்ஷாட் தான் வைக்கிறேன் என் மண்டையில். ஆஹா, கன்று வேறு புல்லட்லேயே. ஐயோ, துரத்தி துரத்தி வந்து அடிக்க போகிறாங்க.
சோலாடா ஒன்று போடுங்க.
ஐயோ, நான் போய் புல்லட் எடுத்துகிட்டு போய் அவனை முதல் சுட்டு முடிக்கிறேன்.
என்னடா இப்படி ஸ்டெப்லாம் வருது?
நான் போய் நிற்கிறேன். அதில் போய் நில்லு கவினா, அதில் போய் நில்லு.
யாருமே நிற்கல.
நான் போய் நிற்கிறேன்.
கைஸ் அப்பாடி வந்துட்டேன் கைஸ்.
ஐயோ, இதெல்லாம் நான் பார்த்துட்டேன்.
நான் தான் கொண்டு
நான் அப்போ இருந்து கொண்டு வந்தேன். ஆனால் இன்னும் ஒரு கில்லு கூட இல்லை, ஜீரோ கில்லு.
இப்போ முடிஞ்ச யாராச்சும் சொல்லுங்க.
எயிட் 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 பண்ணிட்டேன். எயிட்.
கமெண்ட் வர மாட்டேங்க, சொல்லுங்கடா. என்ன ஒரு நிற்கிறேன்.
நீங்கள் மட்டும் சொல்லுங்க, எங்கே இருந்தா எனக்கும் இன்னும் ஒருத்தன் கூட கிடைக்க மாட்டேன். ஆனால் ரெண்டு பேரும் நீயே எடுத்துக்கிறியடை. மனச்சாட்சி இல்லையாடா? ஆனால் மனச்சாட்சியே இல்லை.
வந்து ஒரு ஒருத்தக்கில் தான் அடிச்சிருக்கேன்.
நான் என்ன அது கூட அடிக்கவே இல்லைடா. இதுக்கு தான் நான் சோலோவாக போயிருக்கலாம். சரி, தப்பு பண்ணிட்டேன்.
கூட்டமாக போகிறாங்க.
ஆ, கூட்டமாக போங்க. நான் அடிக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்கள் ஓசிக்கிட்டு எடுத்துக்குவீங்க, அதுக்கு தானே தெரியும் டி மாப்பிள்ள. எனக்கு எனக்கு தெரியும் டி.
கைஸ் எவனும் வர மாட்டாங்க.
என்ன கிடைக்க மாட்டேங்கிறாங்க எனக்கு.
யார் அடிச்சிருக்காங்க?
நாங்கள் பாருங்க, எனக்கு ஒரு கிலோ கிடைக்கும். பார்த்தீங்களா? ஒரு புல்லட் கூட இல்லை. எதுலையுமே ஒரு புல்லட் கூட போட இல்லை என்கிட்ட. இதுதான் வேஸ்ட் கன்று. இது எல்லாமே ஒரே ஒரு கன்று தான் ஒன்று தாங்கடி. ஏதாவது ஒரு கன்று மட்டும் கிடைக்கணும். இன்னும் புல்லட்டு கூட இல்லை. சரி, வெறும் பேன் மட்டும் பண்ணிட்டேன்.
ஓகே, அதான் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் பண்ணேன். இது எதுவுமே புல்லட் இல்லாதனால
அன்லிமிட்டட் ஒரு கன்று கிடச்சிருக்கு.
புல்லட் எதுவுமே கிடைக்க முடியும். புல்லட் எல்லாமே கிடச்சிட்டே இருக்கு.
யாராச்சும் வெயிட் பண்ணுறீங்களா? நீங்களாம் ரொம்ப தூரமாக இருக்கீங்க. வெயிட் பண்ணுறீங்களா? நீ
நானே சேவ் ஸ்டோன் கிட்ட தான் ஓடிட்டு இருக்கேன்.
வச்சிருக்கீங்க. ஹெல்ப் மீ அக்கா, ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. நான் என்ன பண்ணுறது?
சரி, நான் இன்னும் பேசவே இல்லை. வீடியோ எடுக்கிறது நான் வீடியோ எடுக்காமலே இருக்கிறேன். நான் பேசாமலே இருந்தேன். எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
நான் வீட்லயே இருக்கலக்கா.
நான் வீடியோ தான்ப்பா எடுக்கிறேன். நான் வீடியோ எடுக்கிறேன். நான் எனக்கே தெரியல நான் வீடியோ எடுக்கிறேன். நான் நான் வீடியோ தானே எடுக்கிறேன். ஆமாம், வீடியோ தான் எடுக்கிறேன். ஆனால் நான் பேசவே மாட்டேனே. இதோ
வச்சிருக்கீங்க.
நான் கொண்டு வந்தடி.
செத்துட்டீங்க.
ஆ, சேவ் சொன்னா என்னை இப்படி துரத்துது.
நான் பார்த்துக்கா, நீங்கள் செத்துறாதீங்கக்கா.
ஐயோ guys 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 guys, safe zone வராமல் இதுக்குள்ளே போங்கடா. எப்பா நான் உள்ளே வந்துட்டேனே. சரி, அப்படியே உள்ளே வந்துட்டேன்.
ஐயோ, உட்காந்துருந்தேன்.
எனக்கும் போயா. நான் வெறும் ரெண்டே ரெண்டு கில்லு, அதுக்கு போய் எனக்கு போயாவா? சரி, போயா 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 போயா. எனக்கு என்ன தெரியும்? அவன் தான் தெரியும்.
அப்படியா? சரி.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.